மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் திமுகவில் இணைந்தநடிகர் சரத்குமார் ஸ்டாலின் கொடுத்த உயர்ந்த பதவி. அதாவது மக்களே, நமது இப்பொழுது திமுகவில் அதிகபட்சமாக நிறைய புது புது செயலாளர்கள் மற்றும் பொருளாளர்களை வந்து பார்த்திங்கன்னா இணைத்து கொண்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லை, தவெகவிலிருந்து இணைகிறார்கள், நடிகர்களிலிருந்தும் இணைகிறார்கள், அதிமுகவிலிருந்தும் நமது திமுகவில் இணைகிறார்கள். திமுக படிப்படியாக வளர்ந்து வருகிற 2026 தேர்தலை வெற்றி பெறுவதற்கு அதிகாரப்பூர்வமாக அவருடைய காலை எடுத்து வைத்து விட்டார் அப்படின்னு என்று கூறலாம். அதாவது மக்களை, இதனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நடிகர்கள் மற்றும் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா பல கட்சியிலிருந்து மாறி மாறி இணைகிறார்கள். இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் திமுகவில் தான் இணைகிறார்கள். அதாவது மக்களே, மிகப்பெரிய புள்ளிகள் மற்றும் மிகப்பெரிய ஆட்களை பக்கம்தான் தன் பக்கம் இழுத்துக்கொள்கிறது திமுக கட்சி. ஆகையால் 2026 தேர்தலுக்காக படிப்படியாக உயர்ந்து வருகிறது நமது திமுக. இதனையடுத்து மக்களே, 2026இல் கண்டிப்பாக முதலமைச்சர் பதவியை மீண்டும் ஆட்டி தன் கையில் வைப்பார் அப்படின்றதான் அதிகாரப்பூர்வமாக கருத்து கணிப்பாக வந்திருக்கிறது. இதனை அடுத்து உயர்ந்த பதவி, அதாவது எந்த பதவி அப்படின்றது இன்னும் கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நமது திமுக கட்சியின் கூட்டணி மற்றும் அவர்கள் தொண்டர்கள், நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் என பல பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்சி நிர்வாகிகள் என அனைவருமே மிகவும் கடினமானவர்களாக இருப்பார்கள். அதாவது கடினமாக உழைத்து திமுக கட்சி மென்மேலும் வளர்வதற்கு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முழு ஆதரவு தெரிவிப்பார்கள். அந்த மாதிரி ஆட்களைத்தான் தன் கட்சியில் இணைத்துள்ளேன் அப்படின்றது திமுக கட்சி. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதனை எதிர்த்து பிறர் கட்சிகள், மற்ற கட்சிகள் அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு யார் வெல்லப் போகிறார்கள், வருகிற 2026 தேர்தலில் வெல்லப்போவது யார் என்ற கேள்விக்குறிக்கு பதில் இன்னும் கூடிய விரைவில் கிடைத்துவிடும். இதுபோன்று அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.